வாஷிங்டனை பொறுத்த வரைக்கும் Trump அவர்கள் சர்வாதிகாரியாக நடந்து வருகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை வாஷிங்டனை சார்ந்தவங்க எல்லாருமே சொன்னாங்க. Washington DCயை நான் வந்து ஹோம்லெஸ் பீப்புள் இல்லாத ஒரு இடமாக மாற்றப் போகிறேன், உடனடியாக அவங்களெல்லாம் அப்புறப்படுத்துங்கள் அப்படின்னு சொன்னார். இது எல்லாம் மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு சொல்லி Trump அவர்களுக்கு நிறைய பேர் எச்சரிக்கை கொடுத்து அந்த மனுஷன் திருந்துற மாதிரியான எந்த அறிகுறியும் நமக்கு தெரியல. இந்த நேரத்தில் வாஷிங்டனில் யார் யார் மேலே மர்டர் கேஸ் இருக்கோ அவங்க எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சிடணும், Death Penalty கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். என்னையா இது, மர்டர் கேஸ் இருக்கிறவனெல்லாம் மரண தண்டனை கொடுக்கறது சவுதி அரேபியாவினுடைய வழக்கம் தானே, அதெல்லாம் இங்கே வரவே கூடாது, யாருமே அப்படி டெத் பெனால்ட்டிலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பல நாடுகளும் மரண தண்டனையை குறைத்து வருகிறார்கள். Trump அவர்கள் என்ன வாஷிங்டனை மட்டும் குறிவைத்து Death Penalty கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதனுடைய சூட்சமம் இன்று வரை புரியவில்லை. வாஷிங்டனில் இருக்கக்கூடிய டிபி ட்ரூப்ஸ் இல்லாட்டி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டிபி ட்ரூப்ஸ், ஐயா Trump அவர்கள் என்னதான் சொல்றாரு அப்படிங்கிறத கொஞ்சம் புரிந்து தெளிந்து எங்களுக்கு சொன்னீங்கன்னா நான் ஒரு லைக்கை போட்டு அதில் ஒரு கமெண்ட்டை போடுவேன் அப்படிங்கிறத இங்கே தெளிவுபடுத்திக்கிறேன். என்னதான் பிரச்சனை வந்தாலும் காசால சாப்பாடு கொடுக்கறதுக்கு துருக்கியினுடைய எய்டு குரூப், ரெட் கிராஸாக இருக்கட்டும் ரெட் கிரசண்டாக இருக்கட்டும், நாங்கள் இரண்டு பேருமே பல மில்லியன் கணக்கான சாப்பாடு பொட்டணங்களை இப்போதும் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பெண்களுக்கும் கொடுத்து வருகிறோம். அதுலேருந்து துருக்கி எப்போதுமே பின்வாங்காது அப்படிங்கிற தகவலையும், Israel காசா பிரச்சனை உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும், அதை தீர்த்து வைப்பதற்கு உலக நாடுகள் முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரலையும் உயர்த்தியிருக்கிறார்கள்.